ஒரு சூப்பரான கேலண்டரு. இந்த கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கேலண்டர்னு சொல்ல முடியாது. ஸோ 6 இன்ச்சில் ஒரு சூப்பரான அழகான கேலண்டரு. ஸோ ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ பின்னாடி ஹேங்கிங் ஹுக்ஸோடவே இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னா நம்மளுக்கு பிடிச்ச கடவுள் கஸ்டமைசேஷனும் பண்ணலாம். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் இதோடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 8 mm to 12 mm thickness கிட்ட கொடுத்துருக்கோம். ஸோ அந்தளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த கேலண்டர் முடிஞ்சிடுச்சுன்னா கூட இந்த சாமி ஃபோட்டோ வரையும் வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கேலண்டர்னு தான் சொல்லுவேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்கிறது ஆஸ் யூஷுவல் லக்ஷ்மி தாயார், விநாயகர், அதுக்கப்புறம் குபேரலக்ஷ்மி. ஸோ இவங்க 3 பேரும் கொண்டாந்துருக்கோம். ஸோ ஈச் ப்ரைஸ் அப்படின்னு ஈச் பீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மக்கிட்ட ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் அப்படின்னு எடுக்கிறீங்க. ஸோ சிங்கிள் ப்ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 250 ரூபா. ஓகேங்களா? ஸோ சிங்கிள் பீஸாக எடுத்தால் 250. இதே 5 பீஸு 10 பீஸ் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இதோடைய ப்ரைஸ் 200 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து லக்ஷ்மி தாயார் கொடுத்துருக்கோம், பெருமாளும்.